அந்த பக்கம்
இது கோயில் நிலத்தையும் சேர்த்து போட்டு
அதுக்கு வழி விட
இது அரசு பண்ண வேண்டியது. இந்த நாயை அவனுக்கு
இது இல்லாம அரசு மக்கள் இடத்தை எப்படி ஆக்கிரமிப்பு பண்ணி மலை அடிவாரத்தில் போட்டு அதுதான் சரி. இல்லை, முதல்ல இவன் தம்பி எடுத்து ஒரு வீடியோ போடு. பாக்கி வச்சுக்கிட்டு இந்த விவரத்தை என்னன்னு யார் எழுதி கொடுப்பா விவரம்?
எல்லாமே இருக்கு. நான் நம்மகிட்ட இருக்கு.
சகோதரி
எல்லாமே எழுதி அவங்க வந்து கேட்டாங்க. உங்களுக்கு வழக்கு போடுறதுக்கு எல்லாமே எழுதி
நாங்கள் பேசுறதுக்கு என்னைய சத்தம் போட்டாங்க. நீ எப்படி இது பண்ணலாம்? இது வந்து கார்டு நல்லப்பட்டு பேச்சது நான். நீ எப்படி ஹாஸ்பிட்டலில் கார்டு வாங்கிக்கலாம்?
அவருடைய இடத்தையும் வச்சுக்கிட்டு
உங்க இடம் உள்ள இருக்குல்ல?
எங்க இடம் உள்ள இன்றைக்கு அவர் யோசிச்சு நாங்கள்
போட்டுக்கணும். அவருக்கு
அவரியா?
உள்ள இருக்கிற அவரி சின்ன ஒரு மருத்துவ
உள்ள போகக்கூடாது. இதே சாட்சி.
உள்ள போக முடியாது.
முயற்சி பண்ணாங்க, நிறைய முயற்சி பண்ணாங்க. எதுவும் இது பண்ண முடியல.
எங்களை
சகோதரிலாம் வந்திருந்தாங்க.
ஆமா ஆமா, வேலி போட முடியாது. அப்பவும் நம்மளும் வந்தோன்னே
வந்தோம். சகோதரி வந்தாங்க எல்லாம்.
நம்ம கோர்ட்டில் வழக்கு போட்டாங்க.
கோர்ட்டில் போட்டிருக்கோம். நம்ம வழக்கு போட்டிருக்கோம்.
அது என்ன ஸ்டேட்டஸ்?
தடை வாங்க கொடுக்கல இன்னும்.
கொடுக்க மாட்டேங்க. அதான் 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 அந்த சொன்னீங்களா? அதான் அந்த பையனால தான் நிற்கிது.
ஒரு வழக்குல வந்து
ஆடு மாடு பொழைக்க மேய்ச்சி பொழைக்க விடாம ஆக்கிட்டாங்க.
உள்ள 200 காடு போக முடியும்.
தான் மாடு ஆடு மாடு
மேய்க்கணும்.
கிழக்கு எங்களுக்கு 150 ஏக்கர் 200 ஏக்கர் காடு கிடக்கு.
உள்ள காடு உள்ள கிடக்கு. அது பார்க்க போகிறதுக்கு வழி பாதை இல்லை.
வழி கிடையாது. 200 ஏக்கர்
மாடு ஆடு மேய்க்கிறதுக்கு வழி இல்லை. நாங்கள் அதை வச்சு தான்
மழை வரைக்கும் இடம் தானே. அப்படி பிளான் பண்ணதுனால போற வர பாதை
பெண்களெல்லாம் கைது
அவரை எடு.
ஆமா.
எடு. அது நம்மளுக்கு கிட்ட போயிடும். நல்லா இருக்கு.
நல்லா நல்லா எடுங்க, நல்லா எடுங்க.
நீங்க எங்களை எடுங்க, நாங்க உங்களை எடுத்துக்கிறோம்.
உள்ள போகக்கூடாது.
இந்த கம்பெனிக்கு பேர் வைக்கலையா?
கருணாநிதி கம்பெனி.
மும்பை கம்பெனி.
பேசினா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க தானே?
மும்பை கம்பெனி.
மும்பை கம்பெனி.
இல்ல இல்ல, மும்பையில இருக்கிறவங்க.
Clean tech solar energy.
Sun flame
ஆமாம், சன் ஃப்ளேம் இருக்குது. மூணு கம்பெனியே போடுறாங்க. ஒரு குரூப் இல்லை, ரெண்டு மூணு
போட்டு மின் கட்டணத்தை ஏற்றிக்கிட்டு இதில் தயாரித்து அவங்களே எடுத்து அவங்களே விற்றுக்கிட்டு ஆட்டம்.
ஆமா, அதை தான் நான் சொல்றேன்.
தீர்த்தம் எடுத்து இந்த கிராமத்துக்கு நாங்கள் கோயிலுக்கு தீர்த்தம் எடுத்து வருவோம். அந்த கோயிலுக்கு போக விடாம அடைச்சிட்டாங்க. இந்த 4 கிராமத்துக்கு உண்டு இந்த தீர்த்தம் எடுத்து கோயிலுக்கு வந்து
நம்ம முதல்ல மனு கொடுக்கும்போது இதெல்லாம் மென்ஷன் பண்ணிருந்தோம்.
அது போக விடாம
கிராமம் மானூர் வரைக்கும் இந்த வட்டாரத்துக்கே உண்டு. எல்லாரும் போவாங்க.
பண்ணுவாங்க. அங்கே போக விடாம எல்லாம்
பாதை அடைச்சிட்டாங்க.
எங்க டாக்குமெண்ட் கொண்டாலும் அவங்க அதே காந்திக்கிட்ட நாங்களும் கேட்டேன், உங்க டாக்குமெண்ட்டை கொண்டாலும் கொண்டே வர மாட்டேன்.
எனக்கு வயசு இவ்வளோ வயசு ஆயிட்டு சொத்து வந்து என் சொத்து அம்புட்டையும் போட்டுக்கானுவான். நான் கண்ணாரே என் இடத்த பாடுபட்டு தான் கண்டதை தவிர இந்த சொத்தை முழு சொத்தையும் போட்டானுவான். கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர் என் இடம் என் இடத்த அப்படியே பிளான்ட் விரிச்சிட்டாங்க. இது எங்களுக்கு கொஞ்சம் மனசாக என் அண்ணன் மனசாக ஐயா அம்புட்டையும் விரிச்சிட்டாங்க. காட்டில் கையை வச்சு அன்னைக்கு போய் பார்க்க இடத்த பூரா போட்டாங்க. கடைசி கடைசி இவங்க சொல்லுதாங்க 21 சென்ட்டுக்கு எவ்வளோ கொடுக்கலாம்? இன்னைக்கு கூட சந்தை விலை மதிப்பு, இன்னைக்கு சர்க்காருடைய மதிப்பு என்ன இருக்கு, எல்லா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லையும் இன்னைக்கு சந்தை மதிப்பு ஏரியாவுக்கு தகுந்தபடி டவுன்ஷிப்பில் என்ன இருக்கு, கிராம வில்லேஜ் ஏரியா என்ன இருக்கு, இந்த இடம் என்ன இருக்கு, இந்த இடம் என்ன இருக்குன்னு எல்லாமே கவர்மெண்ட் நிதியை ஒதுக்கி வச்சிருக்கு.
வச்சுக்கிட்டாங்க. நாங்களும் கேஸ் போட்டோம், கேஸ்ல அதை என்னன்னு பார்க்க மாட்டேங்காங்க. ஆமா, சும்மா இருங்க.
இவ்வளவு சொத்து எனக்கு வயசு 60 தாண்டி போயிட்டு என் சொத்து கிட்டத்தட்ட 30-40 ஏக்கர் சொத்தை பூரா போட்டாங்க.
அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு
தாத்தா உள்ளது, ஐயா எடுத்தது, நான் எடுத்தது எல்லாம்
மெயினா அங்க வந்து 200, ஒரு 150 ஏக்கர் மேல வளைச்சு போட்டதுனால அந்த வைல்ட் அனிமல்ஸ் இருக்கு இல்லையா, காட்டு பன்னி மாடு எல்லாமே உள்ள போக வழி இல்லை, எல்லாம் விளைநிலத்துக்கு உள்ள வருது. எங்களால விவசாயம் பண்ண முடியல. அதுதான் பெரிய
நான் விவரத்தை சொல்லி
அது என்ன சார் அப்படியே ஃபுல்லா இங்க வந்துருது. அலிமானம் அதிக அலிமானம்.
நேற்று வரைக்கும் நான் இன்ஸ்பெக்டர் போய் வாதாடி இருக்கேன்.
சரி, நான்
கலெக்டர் எல்லாரையும் பார்த்து பேசுறேன்.
400-500 மாடு, 400-500 மாடுக்கு மேல இங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு. இப்போ கடைசி லாஸ்ட் 2 இயர்ஸ் எல்லாம் வித்துட்டு வித்துட்டு போயிட்டு இருக்காங்க.
அவன் சொத்து போனா எவ்வளவு வைத்திருச்சிருக்கும்.
இவர்கிட்ட கேளுங்க, பக்கத்துல இருக்காரு, இவருக்கு எல்லா விவரமும் தெரியும்.
எல்ஐசி ரிட்டையர்ட் ஸ்டாஃப் ஆஃபீஸர் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல பொள்ளாச்சி ப்ராப்பர் நியர்பை கடம்பூர். பட் என்னுடைய பாட்டி இங்கே வந்து இடம் வந்து இங்கே இப்போ நீங்கள் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த தென்னை போட்டு வீடு கட்டிருக்கேன், ரிட்டையர்மெண்ட் லைஃப் இருக்கு. அப்போ இவங்க வந்து இனிஷியல் ஸ்டேஜில் வந்து அப்போ ஆரம்பிக்கல, நான் வாங்க இனிஷியல் ஸ்டேஜில் சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து கேட்குறாரு, லைன் வந்து உங்கள் பக்கத்தில் as per rules, EB rules என்னவோ, நீங்கள் ஹெவி ப்ராஜெக்ட் கொண்டு வரீங்க, ஏற்கனவே ஒரு லைன் கிராஸ் ஆகுது, இந்த லைன் அங்கே கிராஸ் ஆகுது, அதனால் அதை பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சொல்லும்போது இல்லை, ஃபென்சிங்கை ஒட்டி கொண்டு போகணும், ஃபென்சிங்கை ஒட்டி கொண்டு போடாங்க, எத்தனை அடி அதனுடைய ரூல்ஸ் என்னவோ 50 ஃபீட்டு 30 ஃபீட் அந்த மாதிரி ஏதாவது வந்தாலும் அதை வச்சு இது பண்ணுவாங்க. அதில் ஒரே காரசாரமான வாக்குவாதம், ரொம்ப வேறு மாதிரி போயிடுச்சு.
அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க, எடுத்து வச்சிருக்கு.
செகண்ட் டைம் வந்து அதே இன்சிடெண்ட்டு, எஸ்ஐ வர்றாரு, இப்போ இன்ஸ்பெக்டர் இருக்காரு, இப்போ தாளையத்தில் இருக்காரு, அவர் வர்றாரு. சார் உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்து, என்ன சார் கம்ப்ளைண்ட்? நீங்கள் லீடுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. அப்போ உங்கள் செல்லு, என் செல்லு நான் தான் உங்களுக்கு கம்யூனிகேஷன் கொடுக்குறேன், நானே தர்றேன், நானே ஒரு ஸ்டாஃப் கம்யூனிகேஷன் தரேன், என்ன கம்யூனிகேஷன் கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு. பக்கத்தில் இருக்கிற அந்த ஊருக்காரங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நான் இங்கே இருக்கிறதுனால அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, எனக்கு நான் லோன்லியாக இருக்கிறேன் ஃபேமிலியோட அப்படின்னு அவங்கள்ட்ட சொன்ன உடனே அவர் வந்து நீங்கள் பார்த்துக்கங்க, மீறாமல் எதுவும் பண்ணிக்காதீங்க, எகெயின்ஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்கிற மாதிரி பேசி போயிட்டாரு. செகண்ட் வந்து லோடி வந்து இப்போ கலெக்டர் விட்டுருக்காரு, ஒரு 3 மாதத்துக்கு முந்தி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் விட்டுருக்காரு. என்ன விட்டுருக்காருன்னா ஹெவி வெஹிக்கிள் 10 டயர்ஸ் போகக்கூடாதுன்னு. ஆனால் பட் இதுக்கு எங்கள்கிட்ட அந்த வீடியோ ஆதாரமும் அந்த இது இருக்குது, ஃபோட்டோ இருக்குது, எல்லாமே ஹெவி வெஹிக்கிள்ஸு, ஹெவி ஃபாஸ்ட்டு.
வர்றதெல்லாம் பெரிய எல்லாம் பெரிய பெரிய
ஆனால் அவர் வந்து ஒரு விசாரணை அதிகாரி முன்னால் நான் பெட்டிஷன் போடுறேன், விசாரணை அதிகாரி முன்னால் சொல்லும்போது 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகுது சார், நைட்டில் தான் போகுதுங்கிறார். அப்போ 2 இடத்துல மானூர் ஸ்டேஷனில் பேசுகிறாங்க.
நீங்கள்
அங்கே இருக்கிற எஸ்ஐ வந்து இப்போ இருக்கிற இன்ஸ்பெக்டர் வந்து சந்திரசேகர், அவருக்கு எனக்கு கடுமையான வாக்குவாதம். ஒரு ஸ்டேஜில் வந்து எனக்கு கூட வந்தவர்கிட்ட சொல்கிறேன், வாங்க கோர்ட்டில் பார்த்துக்கலாம் வாங்கன்ட்டு வர்றேன். அதவே அவர் வந்து நீங்கள் ஒரு ஸ்டாஃபாக இருக்கீங்க, நீங்கள் இவ்வளோ லீடு அது இதுன்னு அதாவது என்னை குழப்புறாரு. குழப்பிட்டு மிரட்டுற துணியில் பேசுகிறேன். சார் வேண்டாம் நான் வந்துட்டேன். அகைன் வந்து நான் பெட்டிஷன் சிஎம் செல்லுக்கு போகிறேன். 3-4 பெட்டிஷன் போட்டிருக்கேன். அந்த 3-4 பெட்டிஷன் ஒரு பெட்டிஷனுக்கு வந்து தாளையூத்து டிஎஸ்பி வந்து விசாரணை அதிகாரி வர்றாரு. நான் முதல் நாள் 3 நாள் அலக்கழிச்சிட்டாங்க. அதே மாதிரி அங்கே அலக்கழிச்சுமா, இங்கேயும் அதே மாதிரி. இப்போ நான் கேட்டேன், சார் நான் ஒரு ஸ்டேட் ஸ்டாஃப், எனக்கே இந்த நிலைமையா, பாமர மக்களுடைய நிலைமை என்ன, எனக்கு ஒரு சரியான இது வேணும். அப்புறம் சொன்னோன்னு ஒரு ஆள் மட்டும் வர்றாரு, 5 பேர் மேலே கொடுத்துருக்கேன், ஒரு ஆள் மட்டும் வர்றாரு. அவர்கிட்ட டேய் நீங்கள் வரலைன்னு சொன்னால் உங்கள் சோலார் பேனலை தூக்குனா என்ன பண்ணுவீங்க, அதனால் நீங்கள் வந்து அப்போ வர்றீங்கல்ல, இப்போ நீங்கள் 5 பேர் வந்தாங்கன்னு மறுநாள் என்ன நடந்ததுன்னே தெரியல. 3வது தடவை போகிறோம், என் கூட ஒரு 4 பேர் வராங்க. என்ன அவர் பூரா நீங்கள் என்ன சோலாருக்கு எகென்ஸ்டா? சார் கரெக்டாக பேசுங்க, நான் சோலாருக்கு எகென்ஸ்ட் கிடையாது. நான் அன்னைக்கு அந்த பிரச்சனை நடக்கிற அன்னைக்கு சொல்கிறேன், வண்டியை மறிக்கிறேன், நான் ஹெவி ஃபாஸ்ட்டாக போகுது, வண்டியை மறிக்கிறேன். If you punish என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, நீங்கள் அரெஸ்ட் பண்ணி தூக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலெக்டர் வரட்டும், ஆர்டிஓ வரட்டும், எல்லாம் வரட்டும், இந்த ரூட்டில் இப்படி போகலாமா, சோலார் இப்படி இது பண்ணலாமா அப்படிங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன்.
இது ஆக்சுவலாக வந்து 2 போலீஸ் ஸ்டேஷனும் சேர்ந்துருக்கு, தாளையத்தும் சேர்ந்துருக்கு, மானூரும் சேர்ந்துருக்கு.
இது மாணவர்.
பாதி இது மானூர் வந்துருக்கு, நம்ம வந்தது தாளையத்து. இப்போ எதுனாலும் அவங்க வந்து மக்களை நேரில் வந்து பேசுறது.
அது காவல்துறை அப்படித்தானே இருப்பாங்க.
ரெண்டு
அது அது
அவங்கள குறை சொல்லி வச்சு நம்ம சண்டை செய்ய வேண்டியது நீதிமன்றத்துல தான்.
ஒரு பகுதியை கொடுத்துருவாங்கல்ல, இன்னொரு பகுதியை வாங்கணும்னா காவல்துறை தான் பேசி வாங்கி கொடுக்குது.
காவல்துறையை நம்ம குறை சொல்லி என்ன போறோம்?
அப்புறம் இன்னொரு
கூட்டி வச்சு
அவங்க அப்படிதாங்க
2
சொல்லலாம், கூப்பிட்டு
பண்ணுவாங்க, அவங்க அப்படிதான்
நிமிஷம் சொல்லி முடிச்சிடறேன்.
மிரட்டுவாங்கம்மா, மிரட்டி அப்படி
பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் வந்து நான் என்கிட்ட இருக்கிற எவிடன்ஸை காமிக்கிறேன் அந்த விசாரணை அதிகாரிட்ட.
கொடுத்துருக்காங்க நிறைய.
அப்படி ஒரு வீடியோ தான் காமிச்சிருக்கேன். அந்த ஒரு வீடியோவில் ஒரு செகண்ட் பார்ட்டி இதெல்லாம் பழசுங்கண்ணா சார் இதை பாருங்கண்ணா. மறுநாள் வர சொன்னாங்க, அவங்க வரல. மறுநாள் போகிறேன், ஒரே அடியாக முடிச்சிட்டாரு. அவன் இந்த அடிக்க வந்து அவர் சொல்கிறாருங்க என்னைய, நான் நிற்கிறேன், பிரச்சனை பெருசாகுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கடுமையான வாக்குவாதம் வந்துருச்சு. நானும் ஆப்போசிட் பேசுகிறேன், நானும் பேசுகிறேன்னு சொல்ல வீடியோ ஆதாரம் இருக்குது, நானும் கடுமையாக பேசுகிறேன், என் பையன் பொண்டாட்டி எல்லாம் பேசுகிறாங்க. அவன் சொல்கிறான், டேய் அந்த கட்டையை தூக்கி ஆடுறா. அந்த நபர், அதில் ஒரு நபர் சொல்கிறாரு, கட்டையை தூக்கி ஆடுறா, அந்த முள்ளு கம்பியில் கட்டுறா, தூக்குடா பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்கிறாரு, அந்த லாரி கண்ணி அதே ஆள் லாரி கண்ணாடியை ஓடுறா, தூக்கி உள்ளே வைக்கிறது. இது யார் முன்னால் நிற்கிது? 2 பிசி முன்னால், ஒரு பிசி ஒரு 7 பேர் ராம்குமார்.
அவர் சொல்கிறார். அவர் முன்னால் அப்புறம் என் ஒய்ஃப் கேட்குறாங்க, ஏங்க உங்கள் முன்னாலே இப்படி பேசுனா என்ன அர்த்தம்னா, நாங்கள் 2 பேர் தான் வந்திருக்கோம், நாங்கள் என்ன பண்ணட்டும்? ஆனால் அப் டு அந்த முதல் நபர் பேசுகிற ஒருத்தர் பேசுகிறார், அதில் உள்ளவர், அது வரைக்கும் என்னால் வீடியோ பண்ண முடியுது, விட்டு பிட்டா பிட்டு பிட்டா எடுக்க முடியுது. அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி பேசும்போது போலீஸ் ஏடு வந்து நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறாரு. அந்த ஆள் பிடிக்கிறார். தவிர என் செல்லு ஒரு கிராச் ஆயிருக்கு, என் செல்லு கிராச் ஆயிருக்கு, ஒய்ஃப் செல்லு, தம்பி செல்லு எல்லாமே கிராச் ஆயிருக்கு. ரீசன் என்னன்னா அவங்களுடைய அறை ஆனால் இது பண்ணுறேன். அப்போ டிஎஸ்பி ஆஃபீஸில் இதை வச்சு பேசும்போது அவர் பார்த்துக்கவே மாட்டேங்கிறார், ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறார் விசாரணை. அப்புறம் நான் சொன்னேன், உங்கள் அரசியல் பலமும் பணபலமும் விளையாடுது, வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வேணாலும் பார்த்துக்கங்கன்னா அந்த ஆள் சொன்னார். சம்மந்தப்பட்ட ஒரு அக்யூஸ் நம்பர் 1. நான் அவர்கிட்ட சொல்கிறேன், உங்கள் பணபலமும் அரசியல் பலமும் நீங்கள் விளையாடுங்க அப்படின்ட்டு. ஒரு டிஎஸ்பி ஆஃபீஸ்லேயே பொய் பாயை திறந்தா பச்சை பொய் பேசிட்டு இருந்தால் ஒரு நமக்கே இந்த நிலைமைனா என்ன ஆகும்
நடத்துறதே அரசாங்கம், அங்கே போய் நியாயம்
அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை என்னுடைய நிலைமையை நான் சொல்லணும்ல.
இந்து அறநிலையத்துறையோட இடமும் கிடக்குது, அதுவும்
எல்லாமே ஃபுல்லு. அதாவது என்ஓசி வாங்கி பண்ணுங்கன்னா பண்ண மாட்டேங்கிறாங்க.
அவங்க கிட்டத்தட்ட ஒரு 150 கோல் ஓடிட்டாங்க, அதையும் கொடுக்கவே இல்லை. ஒன்பது புள்ளிக்கு மீது ஒரு 10 100 கோலுக்கு மேலே
என்ன
அன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டாங்கன்றது 150 பேர் மேலே வழக்கு.
எல்லா பெண்கள்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. அன்னைக்கு கூட நம்ம வந்து பேசி
இது ஓப்பன் பண்ணல. அவங்க சைடில் கிட்டத்தட்ட 4 வருஷமா நான் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
4 வருஷமா நடந்துட்டு
ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. ஆனால் இன்னும் ஓப்பன் பண்ணல. அதான் சொல்றேன், இந்த அறநிலையத்துறை அதுலேயும் ஒரு 9 புள்ள தான் பிழைக்குது. கிட்டத்தட்ட ஒரு 60 புழுக்களை கொடுக்கவே இல்லை. அவங்களே
இந்த அறநிலையத்துறை இடம் உள்ள
இந்த பாதை ஃபுல்லாக உள்ள அதுலேயும் இருக்குது. இந்த அறநிலையத்துறையோட இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீர்வழி தடம் உள்ள இருக்கு.
நீர்வழி தடமும் இருக்கு.
நம்ம குளம் உள்ள
கட்சி சார்பாக வழக்கு போடுவாங்க.
எல்லா டாக்குமெண்ட்டுமே சிஸ்டத்துல சரிண்ணா சரிண்ணா சரி. 8 பேர் கலெக்ட் பண்ணாங்க. அப்போ எல்லாருமே சாட்சி. நம்ம தம்பி தான் முதல் கேஸ் கொடுத்து அவர் நம்ம லாயர் நம்மளும் வந்து இப்போ அங்கே போகக்கூடாது, வர வந்த உடனே
போடுறது
அஞ்சு பேர்
அதையும் பிளாக் பண்ணிட்டாங்கல்ல.
2 பேர் வாங்கிருப்பாங்க, 3 பேர் வாங்கிருக்க மாட்டாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்காம எந்த ப்ராப்பர்ட்டியும் இவங்க மொத்தமாக இது பண்ணி வளைஞ்சு போட்டுருவாங்க. 2 5 பேருக்கு மக்கள் எல்லாத்தையும்
ஓன் ப்ராப்பர்ட்டி
யாரோடது?
மருமகன் ஓன் ப்ராப்பர்ட்டி.
அதான் இவன் தானே
இல்லை மேட்டர்
நீர்வழி பாதை பாதை காட்டுக்கு போகிறது
ஆமாம், நீர்வழி பாதை இருக்கு.
அப்படியா?
எத்தனை ஏக்கர்?
200 ஏக்கர்ல 200ல அதுல 70 ஏக்கர் மட்டும்தான் விருப்பப்பட்டு கொடுத்தது. மீதி 130 ஏக்கரை கட்டாயப்படுத்தி வாங்கலம்மா.
111
ஒரு லிட்டர் கையெழுத்து வாங்கி எல்லா 3 பேர் கையெழுத்து போட பாக்கத்தை பூரா சேர்த்து போட்டாங்க.
சரியான ஆவணம் இல்லாம
ஆவணம் இல்லாம ஒரு ஆள் நான் கையெழுத்து போட்டேன்னு எங்கள் அண்ணன் தம்பி 3 பேர் பாக்கத்தையும் ஒன்றும் இல்லாமலே அப்படியே நான் எல்லாம் வாங்கிட்டேன். பட்டா கொண்டா நம்பரை கொண்டான்னு எங்களை மிரட்டி எல்லாம் போட்டாங்க.
ஊருக்காரங்க மேலே 200 200 பேர் மேலே கேஸ்
4 நாள் கேஸ் 2 ஸ்டேஷன்லேயும் போட்டிருக்காங்க.
எல்லாம் கேஸ் போட்டனால மக்களும் வர முடியல. அவங்க இப்போ ஒரு 1000 பேரை கூட்டிருப்போம், யாரும் வர மாட்டாங்க. 100 மேலே கேஸ் வராது. இப்போ ஒன்றுக்கு 4 5 கேஸ் போட்டுருக்காங்க, 6 கேஸ் வேறு போட்டிருக்காங்க. எல்லாமே 50 மேலே கேஸ் போட்டுருக்காங்க. மக்களை வந்து பண்ணுறாங்க, வேற ஒன்றும்.
வீடியோ
112 பேர் விற்கவே இல்லை. ஆனால் அவங்கள
வேலி கிழக்கு 100 ஏக்கர் காடு கிடக்கு. எங்களுக்கு வழிபாதை பூரா அடைச்சிட்டாங்க. அங்கே அந்த காட்டுக்கு எங்களுக்கு போக முடியாது. இப்போ நாங்கள் இப்போ போய் விவசாயம் பண்ணி உழவுக்கு இடமே கிடையாது, வழி கிடையாது. மூணு பாதை கிடக்கு உள்ள 3 பாதையும் பிளாக் பண்ணிட்டாங்க.
எல்லாம் உடையில உடைய இடம் கிடக்கு, எல்லாத்துக்கும் இடம் கிடக்கு, எல்லாத்துக்கும்
போகல, போகல.
பருவம் யார் பார்க்க போறாங்க?
பார்க்க போக முடியல. வேலையை வழி இல்ல, நல்ல மருத்துவ வழியே போனா அவங்க எங்க காட்டுல வராதான்ட்டாங்க.
ஒன்றரை வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேல பிளாக்.
இப்போ அந்த காடு சும்மா தான் கிடக்கு.
அவங்க எப்படி
ஒரு 50 மனுக்கு மேல கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு
என்ன செய்ய முடியும்? அவங்களும் அவங்க கூட தான் சேலரியா போட்டாங்க. சொந்த இடம் இருக்குது.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
அங்கிட்டு போய் இருப்போம். அங்கிட்டு தானே இருக்கு.
சொல்லிட்டேன் தகவல் வந்து சொல்லிட்டியா?